திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் 10ஆம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 1201 முதல் 1210 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 1201. சிந்தையில் வைத்து சிராதியிலே வைத்து முந்தையில் வைத்து தம் மூலத்திலே வைத்து நிந்தையில் வையா நினைவதிலே வைத்து சிந்தையில் வைத்து சமாதி செய்வீரே. எப்போதும் அன்னை பராசக்தியையே சிந்தையில் வைத்தும் சிரம் எனும் உச்சியிலே அவள் திருவடியில் நினைவை வைத்தும் முந்தி நின்ற சோதி ஒளியில் நின்று தம் மூலப்பொருளாகிய ஆதியிலேயே தெய்வ நிந்தை செய்யாத நினைவதிலே நினைவை வைத்து கண நேரமும் அவளை மறந்து விடாது தொடர்ந்து நினைந்து ஐம்புலனும் கூடும் சந்தையான சுழுமுனையில் நின்று சமாதி இன்பம் காண்பீரே. பாடல் எண் 1202. சமாதி செய்வார்கட்கு தான் முதலாகி சிவாதியில் ஆறும் சிலை நுதலாளை நவாதியில்லாத நயந்தது ஓதில் உவாதி அவளுக்கு குறைவிலதாமே. சமாதி யோகத்தில் இருக்கும் சாதகர்க்கு தானே முதலும் முடிவுமாகி நிற்பாள் அன்னை பராசக்தி. சிவமும் ஆதியும் கலந்த சிவய நம எனும் மந்திர பொருளானவள் அழகிய சிலை போன்று புருவ நடுவில் நின்றிருக்கின்றாள். நவசக்தியாக விளங்கும் அன்னையை நீ விரும்பும் சக்தியாக விரும்பி வழிபட அச்சக்தி உருவமே வேறுபாடின்றி உன் மனத்தில் உறைவிடமாக வந்து தங்கி நிற்கும் என்பதை உணர்க. பாடல் எண் 1203. உரைபதி தோறும் முறை முறை மேவி நரை கமல் கோதையை நாடொரு நன்னின் மறையுடனே நிற்கும் மற்றுள்ள நான்கும் இறை நினை போதினில் எய்திடலாமே. அம்மை எழுந்தருளி இருக்கும் தலங்கள் தோறும் சென்று முறையாக விரதமிருந்து தரிசியுங்கள். அவள் நின்றருளும் ஆறு ஆதாரங்களிலும் முறையாக வழிபட்டு சகஸ்ர தலத்தில் திகழும் தேனினும் இனிய அமிர்தம் அருளும் அன்னையை வணங்கி நாள்தோறும் தவயோகத்தில் நன்னி இருந்திருங்கள்.
அதனால் அன்னையின் அருள் பெற்று மறைப்பொருளாக நின்ற ஆகாயத்தையும் மற்ற நான்கான மண், நீர், தீ, காற்று என்ற பூதங்களையும் இறைவி நின்ற அப்பொருளிலேயே இருந்த வண்ணம் நினைத்தவுடன் அமைந்திடலாம். பாடல் எண் 1204. எய்திடலாகும் இருவினையின் பயன் கொய்தளிர் மேனி குமரி குலாங்கண்ணி மைத்தவள் கண்ணினன் மாறி துர்க்கையாடு கைத்தவமின்றி கருத்துறும் வாரே. அன்னை பராசக்தியை வழிபடுவதால் மேலான நற்பலனையும் பயனையும் அடையலாம். கொய்ய முடியாத கனியைப் போல் தளிர் மேனி கொண்ட வாழை குமரியாகவும் அங்கே குலாவும் கன்னியாகவும் மைத்தவள் கண்களையுடைய மனோன்மணியாகவும் கண்டு தியானம் செய்யுங்கள். நல் மழை தரும் மாரியும் தீயாகி விளங்கும் துர்க்கையும் அவளே. அவளை நெஞ்சில் வஞ்சனையில்லாது வழிபட்டு உள்ளத்திலே வைத்து தியானம் செய்து வணங்கும் முறை இதுவாம். பாடல் எண் 1205. கருத்துறும் காலம் கருது மனமும் திருத்தியிருந்தவை சேரு நிலத்தில் ஒருத்தியை உண்ணி உணர்ந்திடும் மண்மேல் இருத்திடு என் குணம் எய்தலுமாமே. ஆன்மா அறிவை அடையும் காலத்தில் அறிவே மனமாயாகிடும். ஆன்மா, அறிவு, மனம் என்ற இவை மூன்றும் ஒன்றாகி சேரும் இடத்தில் ஐம்புலன்களையும் திருப்பி அங்கே நின்ற ஆதி பராசக்தியையே நினைந்து தியானம் செய்து உணர்ந்திடுங்கள். இந்த உண்மையை உணர்ந்து கொண்டால் இப்பூமியில் நீடூழி காலம் இருந்திடலாம். அவள் துணையால் ஈசனோடு கலந்து என் குணத்தையும் எய்திடலாம். பாடல் எண் 1206. ஆமையொன்றேறி அகம்படியான் என ஓம் என்றோதி எம் உள்ளொளியாய் நிற்கும் நாம நறுங்குழல் தையலை கண்ட பின் சோம நறுமலர் சூடி நின்றாளே. ஆமை தன் தலையையும் நான்கு கால்களையும் தன் ஓட்டுக்குள் இழுத்து ஒடுக்கிக் கொள்வது போல் ஐம்புலன்களை தீய வழி செல்லா வண்ணம் அகத்திலேயே அடக்கி தியானம் செய்யுங்கள். அங்கே ஓம் என்ற அன்னையின் பிரணவ மந்திரத்தை ஓதியபடியே இருக்க அப்போது அன்னை உள்ளொளி வீசி சோதி சுடராய் தோன்றிடுவாள். அவள் நாமமான ஓங்காரத்தால் வாசம் வீசும் நறும் மலர்களை சூடிய கருங்கூந்தலையுடைய அப்பராசக்தியை காணலாம். அவள் சந்திரனை தலையில் சூடி நறுமலர் மாலை அணிந்து நின்றிருந்தாளே. பாடல் எண் 1207. சூடிடும் அங்குச பாசந்துணை வழி கூடும் இருவளை கோலக்கை குண்டிகை நாடும் இருப்பத நன்னொடு ருத்திரம் ஆடிடும் சீர்புனை ஆடகமாமே.
அங்குசமும் பாசமும் சூடிடும் அம்மையின் அழகிய கைகளில் பெரிய சங்கமும் குண்டிகையாகிய அமுத கலசமும் பொருந்திருக்கும். அதுவே அடியார்க்கு துணை வழியாகும். இரு பதங்களான சிவ என்னும் மந்திரத்தை விரும்பி அதிலேயே நன்மையோடு ஆடி நிற்பாள். இந்த சிவ கதியை வாசியாக்கி நன்மையோடு சோதியில் சேர்க்கும் போது அன்னை அழகிய பொன்னம்பலத்தில் நின்றாடிடுவாள். பாடல் எண் 1208. ஆமையன் மாலரன் ஈசன் சதாசிவன் தாமடி சூடி நின்றெய்தின தம்பதம் காமனும் சாமன் இரவி கனலுடன் சோமனும் வந்தடி சூட நின்றாளே. பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், மகேசன், சதாசிவன் ஆகிய ஐவரும் பராசக்தியான இறைவியின் தாமரை திருவடி மலர்களை சூழ நின்று அவள் திருவருள் பெற்றே தம் பதவிக்கான செயல்களை செய்யும் ஆற்றல் பெற்றனர். காமனும் அவன் தம்பியாகிய சாமனும் சூரியனும் அக்கினியும் சந்திரனும் அன்னையின் திருவடி பணிந்தே அவள் ஆணைப்படியே தம் நிலை பெற்று இயங்குகின்றனர். பாடல் எண் 1209. சூடும் இளம்பிறை சூழி கபாலினி நீடும் இளங்கொடி நின்மலி நேரிலை நாடும் நடுவிடை ஞான முருவனின் நாடும் அதன் வழி அண்ட முதல்வியே. இளம்பிறை சந்திரனை சூடி நிற்கும் சூழி கபாலங்களை மாலையாய் அணிந்து நிற்கும் கபாலினி, நீண்ட இளங்கொடியாக விளங்கும் நாத ரூபிணி, மல அழுக்குகள் அண்டாத நின்மலி, அணிமணிகள் பூண்ட அழகுடையாளான அப்பராசக்தியை நாடி நில்லுங்கள். நடுவான சூழி முனையின் இடையில் ஞான வடிவான சோதி ஒளியாய் நின்றாடும் உச்சி வழியில் அகிலாண்ட நாயகி அண்ட முதல்வியாய் அமர்ந்துள்ளாள். பாடல் எண் 1210. அண்ட முதலாயவனி பரியந்தம் கண்டதொன்றில்லை கணங்குலை அல்லது கண்டனும் கண்டியும் ஆகிய காரணம் குண்டிகை கோழிகை கண்டதனாலே. ஆகாய வெளி முதல் அகண்டு விரிந்த பூமி வரை பார்க்கும் இடம் எங்கும் நீக்கமற நின்ற பராசக்தியை தவிர வேறு ஒன்றும் கண்டது இல்லை. பொன்னம்பலத்தில் நின்ற அப்பரம்பொருள் எல்லாம் கண்டறியும் சிவனாகவும் எல்லாம் கண்டு உணரும் சக்தியாகவும் வந்த காரணம் உலகத்து உயிர்களை பெண்ணாகவும் ஆணாகவும் இருக்க அமைக்க வேண்டும் என்ற பரம்பொருளான பராசக்தியின் திரு உள்ள குறிப்பினால் தான் அவள் விரும்பினால் தான் உலகத்து உயிர்கள் ஆணும் பெண்ணுமாகி இப்பூமியில் வருகின்றது. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.